வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா PMT work ஷாப்லேருந்து 3 tipper சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய டிப்பர் பார்த்தீங்கன்னா 2019 மாடல். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கண்டிஷன் இருக்குங்க. பம்பு பார்த்தீங்கன்னா 5 டன் பம்பு போட்டிருக்காங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. விலைன்னு பார்க்கும்போது 1,12,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டுங்க 2024 மாடல் டிப்பர். பம்பு பார்த்தீங்கன்னா 5 டன் பம்பு போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டயருமே ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. புது டிப்பருங்க, ஹெவி டைப்பாக வந்து போட்டிருக்காங்க. இந்த டிப்பருக்கான விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,32,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அடுத்த டிப்பர் பார்த்தீங்கன்னா 2022 மாடல் தாங்க. 5 டன் பம்பு போட்டிருக்காங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 15% கண்டிஷனில் இருக்குது. மிக தெளிவாக இருக்குங்க. இந்த டிப்பருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,27,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி PMT work ஷாப்பில் பார்த்தீங்கன்னா மிக தெளிவான ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய டிப்பர்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் PMT work ஷாப்போடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். PMT work shop இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தாங்க இருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிப்பர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.